என்ன அனு, ஏன் தனியா உட்காந்துட்டு இருக்க? ஏன் அழுற?
ஒன்னும் இல்லக்கா,
அப்புறம்
அது நான் டைரியில எழுதியிருக்கேன். என்னால தாங்க முடியல.
என்ன அனு, என்ன பிரச்சனை?
இந்து அக்காவோட அண்ணன் கெட்ட வந்தா.
யாரு, விஷ்ணு அண்ணாவா? என்ன நடந்துச்சு என்கிட்ட சொல்லு.
ரொம்ப தொந்தரவு தான் அந்த அண்ணன். ஸ்கூல்ல இருந்து கிளம்புனா வீட்டுல நான் தனியா தான் இருப்பேன். அங்க வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. நேத்து வந்திருந்தாங்க, இன்னைக்கும் வரேன்னு சொன்னாங்க. தண்ணி அடிச்சிட்டு தான் வராங்க. எனக்கு வீட்டுக்கு போறதுக்கே பயமா இருக்குக்கா.
சரி அழுகாத, நான் பாத்துக்கிறேன்.
அனு, இங்க இருந்துட்டு தான் நீ கதவை திறக்கலையா? ம். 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 அம்மா நான் கூப்பிட்டுருந்தேன், பார்லரில் நல்லா கூட்டம்னு சொன்னாங்க. ம், இது பாத்தியா? கம்ப்ளீட் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் தான். என்னோட ஒரு ஃப்ரெண்டு துபாயிலேருந்து கொண்டு வந்தார். பார்க்காத, அம்மா எப்பவும் சொல்லுவாங்க, அதான் எடுத்துட்டு வந்தேன். உனக்கு என்ன என்ன பயமா?
இந்து அக்காவோட அண்ணன்றதுனால தான் நான் உங்ககிட்ட பேசுறேனே. ஆனா உங்க மனசுல நல்ல எண்ணமே இல்ல.
ம். ஏய் ஏய் என்ன அனு, கொஞ்சம் ஓப்பனாக பேசினா கெட்டவன் அர்த்தமா? அப்படின்னா நல்லவங்களா யாருமே இருக்க மாட்டாங்களே. இதை பாரு. ம். ம். அணுகிட்ட என்கிட்ட ஒரு வித்தியாசமான அன்பு இருக்கு. அதனால தானே நான் இப்படி உன் பின்னாடி சுத்துறேன். என்ன அனு, என்ன நம்பிக்கை இல்லையா?
அச்சு.
என்ன விஷ்ணு அண்ணன் என்ன இங்க எதிர்பார்க்கல? பார்க்க வேண்டாம், உங்க தங்கச்சி வரல. இதோ இத பாத்தீங்களா? ஸ்கூல் டைரியில இவ எழுதின கம்ப்ளைண்ட். இதை இந்து பார்த்தா என்ன ஆயிருக்கும்னு தெரியுமா? ச்சே, நீங்க இவ்ளோ சீப்பான ஆளா?
அச்சு, நான் சும்மா விளையாட்டுக்கு. சாரி.
பொம்பளை பிள்ளைங்க கிட்டே விளையாட்டா? அதுவும் குடிச்சிட்டு. இந்து கிட்ட இப்படி ஒருத்தர் நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
சாரி அச்சு, தயவு செஞ்சு இந்துக்கு இது தெரிய வேணாம்.
இனி இப்படி நடந்தா இந்த பேஜ் முதல்ல நான் அவகிட்ட தான் காமிப்பேன். என் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, எல்லார்கிட்டயும் நான் இப்ப நம்பிக்கை துரோகம் தான் பண்றேன். அது உங்களை காப்பாத்துறதுக்காக இல்ல, என் இந்துக்கு எதுவும் நடக்காம இருக்கிறதுக்காக. இது அவளுக்கு தெரிஞ்சா அவளால தாங்க முடியாது. அதனாலதான் நீங்க இப்ப போலாம்.
அச்சு.
ப்ளீஸ். இதை இப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நம்ம பொம்பளை பிள்ளைங்க, உன்னோட எதிர்காலம், இந்து எல்லாமே பாதிக்கப்படும்.
தெரியும் அக்கா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். இதுக்கப்புறம் அந்த அண்ணா பின்னாடி வரமாட்டாங்க. அசிங்கப்பட்டு தானே போனாரு.
இருந்தாலும் கவனமா இருக்கணும். மறுபடியும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம யோசிக்க வேண்டாம், புரிஞ்சுதா?
சரிக்கா.
அச்சு,
ப்ளீஸ் சார், இந்த விஷயத்துல என் இந்து பாதிக்கப்படக்கூடாது. அப்படி ஏதாவது நடந்தா இந்த அச்சு உயிரோட இருக்க மாட்டா, சத்தியமா இருக்க மாட்டா.
இல்லை அச்சு, நீ பண்ணது தப்பே கிடையாது. ஆனால் உனக்கு அவங்க பண்ணது துரோகம்தான். ம், இங்கே என்ன எதிர்பார்க்கல.
இதுதான் உன் தனி இடமா?
ராத்திரி பகல்னு பார்க்காம கிரீஸ்லயும் கறியிலையும் கஷ்டப்படுற ஒரு அப்பாவியோட உழைப்புல வந்த பிறப்பு.
வெளி உலகம்னா என்னன்னே தெரியாம புருஷனுக்காகவும் குழந்தைக்காகவும் வாழ்ற அம்மாவோட நம்பிக்கை தானே நீ. கஷ்டம்.
நல்ல ஒரு நிலைமை அடையிறதுக்காக, நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு படிக்கிற ஒரு தங்கச்சியோட காவலன்.
போதும், இனி எதுவும் பேசாதீங்க. நான் கெட்டவன் தான். சொல்லுங்க, அப்பா கிட்டயோ யார்கிட்டயோ யார்கிட்டயும் வேணா போய் சொல்லுங்க. எனக்கு எந்த பயமும் இல்ல யாரையும்.
ஆனா எங்களுக்கு பிரச்சனை.
அணுவை கொடுமைப்படுத்த ட்ரை பண்ணதுக்கு.
அச்சுவை நீ கொலை பண்ண பார்த்ததுக்கு.
நோ, நான் இல்ல. அச்சுவா கொலை பண்ண பார்த்தது நான் இல்ல.
அச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டா.
இல்ல, நான் இல்ல. உண்மையா நான் இல்ல.
வேற யாரு? அச்சுதான் உன்னை பார்த்துட்டால.
இது செம ஐட்டம் இல்ல?
ஆ, அதான்டா மைக்கேல், நான் கை தட்டினா போதும் துபாயில இருந்து கூட பொருள் வரும்.
இது எங்கிருந்து கிடைச்சது?
டேய், ட்ரை அடிக்காத. ஏய், குழந்தைங்களோட காவலன் போறான்,
அவளை போ சொல்லுண்ணா, ரொம்ப திமிரு பிடிச்சவ, நமக்கு செட் ஆகாது.
ஒரு பாடம் அவனுக்கு புகட்டணும்.
என்ன பண்ண போறீங்க? அவளை விட்டுருண்ணா.
அண்ணா, என்னண்ணா பண்ணி வச்சிருக்க? ஆ?
டேய், பேசாம இருடா, அவன் சாகட்டும்.
ஆ?
அவனுக்கு இது வேணும்.